சங்கீதம் 102:13. தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கு சீயோனை கர்த்தர் காத்திருக்க வைக்கிறார். இந்த சீயோனை தான் கர்த்தர் விரும்பி தெரிந்தெடுத்தார். அப்படிப்பட்ட சீயோனை தான் கர்த்தர் காத்திருக்க பண்ணினார். அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நம்மை காத்திருக்க வைத்திருக்கிறார் என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் கர்த்தரால் விரும்பி தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று. அப்படிப்பட்ட நமக்கு நாம் நினைப்பதற்கு மேலான ஒன்றை கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணுகிறார். இங்கு அதற்கான வேலையும் நேரமும் வந்ததென்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு அவர் தயை செய்வதினால் நாம் உயர்த்தப்படுவோம். மறைத்து வைக்கப்பட்ட நம்மை உயர்த்தும்படியாக தயை செய்கிறார். நம்மை காத்திருக்க வைத்திருக்கிறார் என்றால் நம்மை அவருடைய மறைவிலே வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். வேலை வரும், தயவு காலம் வரும்போது நம்மை மறைத்து வைத்தவர் எல்லா கண்களுக்கும் முன்பாக உயர்த்தி ஆசீர்வதிப்பார். காரணம், நாம் அவரால் விரும்பி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்குள் பலப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.